இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே சூப்பரான வண்டிக்கடை பட்டாணி sundal masala எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். கடையில் இருக்கிற டேஸ்ட்டு வீட்டில் இருக்கிற masala வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Sundal masala செய்யறதுக்கு நான் வெள்ளை பட்டாணி நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை பட்டாணிக்கு பதில் பச்சை பட்டாணி கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா கொண்டக்கடலை கூட எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே செய்யலாம், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு குக்கருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துக்க தேவையில்ல. நான் பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அளவு தெரியலன்னா பட்டாணியும் உருளைக்கிழங்கும் முங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் எடுத்து வச்சுட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் பட்டாணியும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வரும். இப்போ விசில் வரட்டும். இப்போ அஞ்சு விசில் வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் இறங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பல் பூண்டு தோல் எடுத்து வச்சுருக்கா, அதை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கா, அதை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் தோல் எடுத்து வச்சுருக்கா, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ப்ரெஷர் இறங்கிடுச்சு. பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து இருக்கணும். வேணும்னா இன்னும் ஒரு விசில் கூட நம்ம விட்டுக்கலாம். இப்போ இந்த கரண்டியை வச்சு இந்த உருளைக்கிழங்குலாம் லைட்டாக ஸ்மாஷ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட்டானதோ ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுள்ள தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு அதை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்துட்டோம். அந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான masala சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் masala சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விடலாம். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும்.
இப்போ masala பச்சை ஸ்மெல்லாக போயிடுச்சு. நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சோம்ல அந்த பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்ட்டு. எனக்கு கரெக்டாக இருக்குது. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதி வரட்டோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம கடைசியாக கொத்தமல்லியை தூவிடலாங்க. கொத்தமல்லியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். அதுக்கு நான் கொஞ்சமாக பானிபூரியும் கூடவே அந்த கார்ன் சிப்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இல்லாமல் நம்ம வெறும் கேரட் துருவி கூட சேர்த்து சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். இது இருந்ததுன்னா இது சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடியில் கொஞ்சமாக பூரியை நான் உடச்சி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து இந்த sundal மசாலாவை சேர்த்துக்கிறேன். இது வந்து அளவுலாம் இல்லை, நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பூரியும் அந்த சுண்டலையும் சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் அந்த மிச்சரை தூவிக்கலாம். இதுதான் சேர்க்கணும் இல்லைங்க, வீட்டில் மிச்சர் ஏதாவது இருந்தால் கூட நம்ம சேர்த்து சாப்பிடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடையில் இந்த மாதிரி கொடுப்பாங்களா, அதனால தான். இப்போ அந்த கார்ன் சிப்ஸை தூவிட்டு மேலே கொஞ்சமாக வெங்காயம் கொத்தமல்லி தூவிட்டா நம்மளோட வண்டிக்கடை sundal masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் கொண்டக்கடலை கூட செஞ்சு பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.